கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் George Box. இவருடைய காலம் 1624 முதல் 1691 முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. கூவேக்கர்கள் என்பவர்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? தீமையான காரியங்களுக்கு எதிராக சாந்தமும் சகிப்பும் உடையவர்களாய் போராடக்கூடியவர்களே இவர்கள். அடிமை வியாபாரங்களை ஒழித்து அடிமைகள் மக்களாக வாழ வழி செய்தவர்கள். யுத்தம் செய்வது கிறிஸ்தவ கொள்கைக்கு மாறானது என்று கருதி துன்பமும் இம்சையும் சகித்தவர்கள். பெண்கள் சுதந்திரம் குறித்து புத்துணர்ச்சி உண்டு பண்ணியவர்கள். பல சீர்திருத்தங்களை மக்கள் மனதில் ஏற்படுத்தியவர்கள் இவர்கள். George Box இவர்தான் இவ்வியக்கத்தின் தலைவர். தேசத்தின் தீமைகளுக்கு விரோதமாக இவர் பேச ஆரம்பித்த போது மக்கள் இவரை கல்லால் அடித்தனர், சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தனர். எனினும் தீமைகளுக்கு விரோதமாக சத்தியத்திற்கும் சுயாதீனத்திற்கும் பாடுபட்டபடியால் அனைத்தையும் பொறுமையுடன் சகித்தார். பல துன்பங்களின் மத்தியிலும் பாக்ஸ் நல்ல தரிசனங்களையும் ஆவிக்குரிய அனுபவங்களையும் பெற்றார். ஒரு முறை 14 நாட்கள் மரித்தவரைப் போல ஒரேவித நிலையை அடைந்து விசேஷித்த ஆவியின் உற்சாகத்தினால் புதுபலன் அடைந்தார். அவருக்குள் வந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இவர் பிரசங்கம் செய்யும் போதெல்லாம் ஆவியானவர் வல்லமையாக ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்தார். இவருடைய உபதேசம் ஆழ்ந்த ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களை கவர்ந்தபடியால் சிநேகிதர்கள் சங்கம் என்ற அமைப்புகளை பல சபைகளில் நிறுவினார். இங்கிலாந்திலும் பல தேசங்களிலும் சுற்றுப்பயணம் செய்து ஆயிரம் பதினாயிரம் மக்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்தினார். மக்களையே கிறிஸ்துவின் ஆலயமாக கண்ட இவர் பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை தினமும் தன் வாழ்வில் பிரதிபலித்தார். பிரியமானவர்களை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் அபிஷேகத்தால் நிறையப்படுகிறீர்களா?
ஜார்ஜ் பாக்ஸ் இவ்விதமாய் சொல்கிறார், ஒரு மனிதனாவது மனுஷியாவது அப்போஸ்தலர்களைப் போல் வல்லமை உடையவர்களாய் காணப்பட்டால் அது தேசத்தை அசைக்கும் வல்லமை உண்டாக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஜார்ஜ் பாக்ஸ் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக, பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்பட்டவராக இவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். இயேசு கற்றுக் கொடுத்த பிரமாணங்களை தங்கள் வாழ்வில் இவர்கள் நிறைவேற்றிருக்கின்றார்கள். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பிக் கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் தீமைக்கு எதிர்த்து நிற்காதவர்கள், தீமைக்கு நன்மை செய்தவர்கள், தீமையை நன்மையினால் வெல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள். கிறிஸ்துவுக்காக துன்பத்தையும் துயரத்தையும் சகிக்க வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை உறுதியாக கடைபிடித்தவர்கள். ஆம், அன்பு ஒன்றே நம்மில் பூரணமாக வெளிப்பட வேண்டும். அதுவே எல்லார் வாழ்விலும் கிறிஸ்துவை கொடுக்க முடியும் என்பதை உறுதியாக விசுவாசித்தவர்கள். எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆதி திருச்சபைகளிலே அப்போஸ்தலர்கள் எவ்விதமாக கிறிஸ்துவால் வழிநடத்தப்பட்டார்களோ அதேபோல இந்த நாட்களிலும் நாம் வழிநடத்தப்பட வேண்டும். அதுதான் இந்த ஜார்ஜ் பாக்ஸ் இவருடைய சிந்தையாக, ஆர்வமாக இதைதான் அவர் அந்நாட்களிலே திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கின்றார். அதை நடைமுறையும் படுத்திருக்கின்றார். இன்று ஊழியர்களாயிருக்கிற நாம், திருச்சபையை நடத்துகிற பொறுப்பில் இருக்கிறவர்களாகிய நாம், கிறிஸ்துவின் ஊழியத்தை ஏதோ ஒரு விதத்தில் செய்கிறவர்களாகிய நாம், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு அவருடைய நடத்துதலை உணர்ந்து அவருடைய பிரமாணங்களை உறுதியாக நம் வாழ்வில் கடைபிடித்து நடக்கிறவர்களாக வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா? அப்படி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த நாட்களிலும் ஆதி திருச்சபைகளில் அப்போஸ்தலர்களை கொண்டு தேவனாகிய கர்த்தர் எப்படி காரியங்களை வெளிப்படுத்தினாரோ செய்தாரோ அதே போல இன்றும் நடக்கும். அப்படியானால் நடக்க முடியாதவர்கள் நடப்பார்கள், பேச முடியாதவர்கள் பேசுவார்கள், பார்க்க முடியாதவர்கள் பார்ப்பார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சுகம் பெறுவார்கள். இன்னும் மரித்தோர் தேவ சித்தம் உண்டாயிருக்கும் என்றால் உயிரோடு எழுந்திருக்கவும் பண்ண முடியும்.
தேவ தூதர்கள் இந்த பூமியிலே நம்முடைய ஆராதனைகளிலே பங்கு பெறுவதையும் பார்க்க முடியும். இவையெல்லாம் சாத்தியமா என்றால் சாத்தியமே. நாம் பரிசுத்தாவியானவருடைய துணையை உறுதியாக பெற்றவர்களாக, அவரோடு நாம் சஞ்சரிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது இவைகளெல்லாம் நடக்கும். நிச்சயமாகவே இந்த காலம் அதற்கான காலம். இன்றே நாம் கிறிஸ்துவில் உண்மையான ஒரு ஜீவியத்தை ஜீவிப்போம். அப்பொழுது கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து இவ்விதமான காரியங்களை நடப்பிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் 17:18, சங்கீதம் 9 முதல் 21 வரை, மத்தேயு 11ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.